அன்பின் குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது அதிர்ஷ்ட காத்துகள் அலைமோதக்கூடிய ஒரு ராசி அப்படின்னாக்கா இந்த சிம்ம ராசி தான் இருக்க முடியும் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பதினோராம் இடத்துக்கு ராகு குரு பகவான் வர இருக்காருங்க அப்ப ராசிக்கு பதினோராம் இடம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னாக்கா பல்ல பல்லாண்டு காலமா நீங்க எதிர்பார்த்து இருந்த ஒரு காரியங்கள் திடீர்னு உங்களுக்கு நடைபெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகுன்றிருவீங்க அதனால இந்த வருட காலகட்டமானது உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்துகள் அலைமோதக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கும் குறிப்பாக குறிப்பா சொல்ல வரேங்க இந்த வருட காலகட்டத்தை க தவிர்த்துருங்க இதுக்கு முன்பாக நடந்த நிகழ்வுகளை எண்ணி பாருங்க சிம்மராசி என்பவர்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சிகள் இல்லை அப்படின்றதான் உண்மை எது செய்தாலும் தடை தாமதங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறைகிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உடனே பகமை பாராட்டுறது சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தடைக்கு பின்னரே வெற்றி அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் ஏற்படுத்தி தரது அப்படின்ற விஷயம் இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேருந்தே இருந்தே உங்களோட வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கு பெரிய லெவல்ல வளர்ச்சிகள் இல்லை அப்படின்றது இதீங்க எங்களோட வாழ்க்கையில் ஏதாவது வளர்ச்சிகள் உண்டா அப்படின்னாக்கா தெளிவா சொல்ல விரும்புகிறேங்க இந்த வருட காலகட்டத்தில் அது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சி அடைய போகிறார் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து இந்த குரு பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சி அடைய போகிறார் பதினோராம் இடமானது லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்போ பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் மிகப்பெரிய குடும்பத்தில் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பதினோராம் இடத்துல இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காருங்க அப்போ இந்த Ah, como? சிம்மராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்ப வெகு நாட்கள்லாம் முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா இந்த சிம்மராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றதான் முக்கியமான விஷயமா காத்துட்டு இருக்கீங்க சார் திருமணம் ஆயிடுச்சு சார் ஆனால் குழந்தை பாக்கியமே தரிக்க மாட்டேது சார் என்னதான் தெரில எங்களோட சுய ஜாதத்தை எடுத்து பார்க்குறோம் அல்லது கோச்சார கிரக நிலைகளில் போகிறோம் அப்படின்னு சொல்றாங்க குலதெய்வத்துக்கும் செய்துக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் என் உங்களுக்கு குழந்தையே தரிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவா சொல்ல விரும்புகிறேங்க வெகு நாட்களாக குழந்தை பேருக்காக காத்துட்டு இந்த ஆண்டு கன்ஃபார்மா குழந்தைங்களுக்கு கன்ஃபார்ம் ஆக போகுது மட்டும் விரும்புகிறேங்க இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்னென்னாக்கா உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு மட்டும் குடும்பத்தோடு போயிட்டு தேங்காய் பழம் வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு மனதார வேண்டுதல் எடுத்துகிட்டு வந்தாக்கா இந்த வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் முடியறதுக்குள்ளாரவே உங்களோட மழையை சொல்ல உங்கள் குடும்பத்தில் கேட்க போகிறீங்கன்ற விதிங்க என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சொந்த வீட்டை ஐந்தாம் இடம் ஐந்தாம் பார்வையை சமசப்தமா பார்க்க இருக்கிறாருங்க ஐந்தாம் இடம் தான் சொல்லக்கூடிய இடமும் குழந்தை ஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம்னு அப்போ இந்த வருடத்தில் சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அல்லது குழந்தைகளுக்கு அவ்வப்போது நோய் தொந்தரவுகளாகவே இருந்துகிட்டு சார் எங்கள் குழந்தைகளுக்கு நோய் வந்துக்கிட்டே இருக்குது மருத்துவத்தை நோக்கியே போயிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வருட காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருந்துட்டு இருக்கு அதே போல தந்தை வழி சொத்து சோகத்தினால பாதிப்புகளாக இருந்துட்டு இருக்கு சார் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் போயிட்டு இருக்கு எங்களுக்கு இது சாதகமா நடக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தந்தை வழி சொத்து சோகத்தினால கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல இருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும் இருக்குதுங்க அதே போல உங்களோட குலதெய்வமே எங்களுக்கு தெரியலன்னு சொல்றாங்க சார் எங்களுக்கு குலதெய்வமே இல்லைன்னு சொல்றாங்க எந்த தெய்வம் தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் எது குலதெய்வம்ன்றது தெரியப்படுத்துறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த வருடம் திட்டமானது தொடங்க போகுது அப்படின்றது சொல்லலாம் அதே வேளையில் இந்த குருபவானோட பகவானோட பார்வையானது உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானத்துக்கு படப்போகுதுங்க இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு பின்னர் அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில் மூன்றாம் இடம் என்பது வளர்ச்சியை கொ சொல்லக்கூடிய இடம் அந்த மூன்றாம் இடம் வலிமை பெற்றிருந்தாலே ஒரு மனிதன் உச்சத்தோட போகிறார் அப்படின்ட்டு அப்போ மூன்றாம் இடத்துல குரு பகவானோ குருவின் பார்வைகளோ அந்த வீட்டதிபதி ஆட்சி பலமோ உச்சபலமோ பெற்றிருந்தால் அந்த மூன்றாம் இடத்தின் சார்பாக வளர்ச்சிகள் பெறுவார்கிதிங்க அப்போ சிம்மராசி என்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மா மே மாதத்துக்கு பின்னர் மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறார் மூன்றாம் இடமானது எழுத்துத்துறை பத்திரப்பதிவுத்துறை தன்னோட இளைய சகோதரத்தை சொல்லக்கூடிய இடங்கள் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கக்கூடிய முயற்சிகளை சொல்லக்கூடிய இடம் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றி பெறுவாரா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் மூன்றாம் இடம் அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுக்கிறீங்க புதுசாக தொழில் தொடங்கணும் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் செய்ய ஆரம்பிங்க இந்த இடத்தையும் தடைகள் ஏற்படாது வளர்ச்சிகள் மிகுந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுன்ற விதிங்க அதேமாதிரி எழுத்துத்துறை பத்திரப்பதிவு துறை இந்த மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சிம்மராசிகள் இருந்தால் நீங்கள் தான் இந்த நேரத்தில் தலைமை பதவி வகிக்க போகிறீங்க அப்படின்ற விதிங்க உங்களுக்குன்ற பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் இளைய சகோதர உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஆண்டுல தொடங்க போது அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரப்போகுது அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏழாம் இடத்துக்கு குருவின் பார்வையானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டத்துக்கு பிறகு தொடங்க போகுதுங்க அப்போ ஏழாம் இடமானது திருமணஸ்தானம் கலசரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க வெகு நாட்டில் திருமணமே நடக்கல சார் எனக்கு கோயில் குளத்துக்கு போகிறோம் பரிகாரங்கள் செய்கிறோம் எவ்வளோ வரன்கள் பார்க்குறோம் நாங்கள் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே திருமணம் நடந்து முடிஞ்சிருது ஆனால் நாங்கள் மட்டும் போனோனா போனோம்னாக்கா எங்களுக்கு திருமணமே நடக்க மாட்டேது எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கன்ஃபார்ம்டா இரண்டாயிரத்தி இருபத்தி மே மாத காலகட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாத காலத்துக்குள்ளார உங்களுக்கு திருமணம் நடைபெற்று குழந்தை பேர் தரைக்கத்துக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கு ஏன்னா ஏழாம் இடத்தையும் குரு பார்க்குறார் ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்குறார் அதனால திருமணமாகி குழந்தை பேருக்கான அமைப்புகள் கன்ஃபார்மாக இருக்கு அது ஒருவேளை வயது வந்த நபர்கள் ஒரு இருபது நாலு இருபத்தஞ்சு வயசை கடந்துட்டீங்க அப்படின்னாக்கா யோசிக்கவே வேண்டாம் இனிமேலுக்கு சம்பாதிக்கணும் உழைக்கணும் சொத்து சேர்க்கணும் வீடு கட்டணும் இதெல்லாம் விட்டுடுங்க இந்த நேரத்தில் சரியான நேரத்தில் நீங்கள் திருமணத்தை பண்ணிக்கிறது தான் சரியான ஒரு காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இந்த நேர காலகட்டத்தில் நான் நிறைய நபர்களை பார்க்க முடியுதுங்க யோகமான காலகட்டங்களில் நான் உழைக்கணும் சம்பாதிக்கணுன்ற மாதிரி ஓடிட்டு யோகம் இல்லாத நேர காலகட்டங்கள் குருவின் பார்வை இல்லாத நேர காலகட்டத்தில் போயிட்டு திருமணம் பண்ணணுன்ட்டு ஓடியாருவாங்க அப்போ என்ன பண்ண முடியும் ஒன்றும் பண்ண முடியாது அப்போ இந்த நேர காலகட்டத்தில் வாய்ப்புகள் இருந்தால் வயது கடந்த நபர்கள் யாராக இருந்தாலும் சிம்மராசி என்பவர்களுக்கு திருமணத்துக்கான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்து திருமணத்தை பண்ணிக்கோங்க அதே போல் குழந்தை பேரையும் தள்ளி போட்டுகிட்டு இருக்கிற நபர்கள்லாம் பார்க்க முடியுதுங்க கண்டிப்பாக இந்த நேர காலங்களில் நீங்கள் குழந்தை பேரை தள்ளி போடாமல் விட்டுட்டிங்கனாக்கா சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பெற்று அந்த குழந்தைகள் மூலிமா வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டானது இருக்க போதுங்க அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டு பழமையான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் குடும்பத்தில் மன நிம்மதிகளும் மன சந்தோஷங்களும் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருந்துட்டு இருக்க போகுது முக்கியமாக அதுக்கு முழுமையாக குரு பகவானின் பரிபூர்ண பார்வை உங்களுக்கு இருக்குங்க குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகொன்று விதி அதே வேளையில் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நடக்க போதே சார் எங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு குரு சனி பயிற்சியாக போகிறாரு எட்டாம் இடமானது நட்டம் அவமான விரயம் அஷ்டமச்சனின்னு சொல்கிறாங்களே இது பெரிய லெவலில் பாதிப்பு தரும்னு சொல்கிறாங்களே அப்போ நீங்கள் இந்த இந்த வருடத்தில் நலமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்கிறீங்களே எது சார் நடக்க போது எல்லா ஜோதிடர்களும் அஷ்டமச்சனி தொடங்க போது பிரச்சனைகள் வர போதுன்னு சொல்கிறாங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நலமாக இருக்க போகுதுன்னு சொல்கிறீங்க எதன் அடிப்படையில் இது நலமாக இருக்க போதே அப்போ அஷ்டம எங்களை பாதிப்பு தராதா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா மனிதர்களுக்கும் அஷ்டமச்சனி காலகட்டங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பண பிரச்சனைகளும் பொருளாதார நெருக்கடியும் கடன் சூழக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும் ஆனால் இந்த வருட காலகட்டத்தில் இந்த அஷ்டமச்சனி உங்களை பாதிக்காது அப்படின்றத ஆணித்தனமாக சொல்ல விரும்புகிறேங்க காரணம் என்னன்னு சொல்லட்டுங்களா இந்த குரு பகவானோட வீட்டில் சனி பகவான் உட்காந்துருக்கார் அந்த சனி பகவான் வந்து குருவுக்கு கேந்திரத்திலையும் குரு பகவானுக்கு சனிக்கு கேந்திரத்திலையும் உட்காந்துருக்கார் அப்போ சனி பகவானும் குரு பகவானும் கேந்திர ஸ்தானத்தில் உட்காந்துருந்தாங்க அப்படின்னாக்கா அந்தந்த அந்த கிரகங்களுக்கு சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தாங்க அப்படின்னாக்கா சனியன் சனி பகவானால் எந்த விதத்துலேயும் பாதிப்புகளையும் உங்களுக்கு தர முடியாது அப்போ சனி பகவானின் கண்ட்ரோல் எல்லாமே குரு பகவானோட கண்ட்ரோலில் வந்துடும் விதிங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் சனி பகவான் அஷ்டமச்சனி தாக்கங்கள் சிம்மராசி என்பவர்களுக்கு கிடைக்க வரப்போகிறது கிடையவே கிடையாது நீண்ட ஆயிலையும் நிறைந்த செல்வத்தையும் இந்த வருடமானது அனுபவிக்க போகிறீங்கன்ற விதிங்க அதனால் புதுசாக தொழில் தொடங்கணுனாலும் சரிங்க உத்தியோகம் பார்க்கணுனாலும் சரிங்க முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் தனியார் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு த தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் புதுமையாக ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் அரசு துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு அந்த இடமாற்றனால மன நிம்மதியை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகும் விதிங்க அதே போல் இந்த வருட காலகட்டத்தில் வாசல் வாங்கணும் கட்டணுன்னு நினச்சிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மே மாத காலகட்டத்துக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாத காலகட்டத்துக்குள்ளார வாசல் வாங்குவதுக்கான ஒரு வந்த காலகட்டமாக இருக்குது வண்டி வாகனங்கள் புதுசுமையாக வாங்கணுன்னு ஆசைப்பட்றீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த நேர காலத்தில் மே மாதத்துக்கு பிறகு வண்டி வாகனங்கள் வாங்குவது உங்களுக்கு ஒரு நல்ல ப பலன்களை ஏற்படுத்தும் தொழில் தடைகளாகவே இருக்குது சார் இந்த இடத்துல இங்கே ஒரு பத்து நாள் வேலை செய்கிறேன் இன்னொரு நாளைக்கு பத்து நாளைக்கு வேறு இடத்துக்கு வேலை செய்கிறேன் நிரந்தரமான ஒரு உத்தியோகம் அமையுமா அப்படின்னாக்கா பத்தாம் இடத்துல குரு இருந்தால் பதவிகள் பரிபோகும் இடமெட்டை விட மாறணுன்ற விதிகள் தான் முக்கியமா காலங்களில் வெளிநாடுகள் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களோட வேலைகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரியிலிருந்து மே மாத காலகட்டம் ஆனா மே மாத பிறகு அதே தூக்கி நிறுத்தக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அது ஊரை விட்டு வெளியே வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அதிர்ஷ்ட காத்துகள் அதிகம் அலைமோதக்கூடிய ஒரு காலகட்டங்களா உருவாகும் விதிங்க அதனால தொழிலாள ஒரு வளர்ச்சிகளை பெற போறீங்க குடும்பத்துல மன நிம்மதி மன சந்தோஷங்கள் வெகு நாட்களா இருந்த ஒரு காரியங்கள்லாம் இந்த வருடத்தில் நடக்க போது திருமணமாகாத திருமணம் வாய்ப்பணும் குழந்தை பேர் குழந்தை பேர் உருவாகிறது முக்கியமாக ரியல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அதன் மூலயமா வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உருவாக போகுது விதிங்க இந்த ராகு கேது பயிற்சியும் இதே நேரத்தில் நடக்குதுங்க கடந்த ஒரு ஒன்றரை வருட காலத்தில் இரண்டாம் இடத்துல இருந்த கேது போகனால வார்த்தைகள் நீங்க முக்கியமாக சிம்மராசி பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய நபர்கள் கரெக்டாக இந்த நேரத்தில் இந்த காரியத்தை செய்ய போறேன்னா திட்டமிட்டு அந்த நேரத்தில் நீங்க காய் நகர்த்தக்கூடிய நபர்கள் ஏன்னா சூரியனோட காரகம் இல்லவா சூரியன் வந்து எந்த ஒரு எந்த ஒரு நேரத்துக்காகவும் நிக்காது அது பாட்டுக்கு அதோட ரொட்டீனான ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கின்ற மாதிரி சிம்ம ராசி அன்பர்கள் கரெக்டான நேரத்தில் இந்த வேலைகளை இந்த நேரத்தில் தான் செய்யணும்னா கரெக்டாக செய்துட்டு இருப்பீங்க ஆனால் கடந்த ரெண்டரை வருஷம் ஒன்றரை வருஷ காலமாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் ரெண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் நீங்கள் தடுமாறி இருப்பீங்க என்று விதிங்க ஆனால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது பயிற்சி நடக்கருக்கு இருக்கு அப்போ கேது பகவான் விலகி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை வந்து நோக்கி வர போகிற அப்போ கொடுத்த வாக்குகளை காப்பாற்றக்கூடிய காலகட்டம் உருவாகும் தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் தொழில் லாபங்கள் ஏற்பட்டு அதன் மூலிமா கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகுதுன்ற விதிங்க ஏழாம் இடத்துல ராகு பகவான் வரது இருக்கனால திருமணமாகாத எத்தனை நபர்கள் இருந்தாலும் இந்த நேரத்தில் ராகுவின் அம்சத்தினால திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்பு உருவாகும் ஆனால் அவ்வப்போது கணவன்மணி உறவுகளில் கொஞ்சம் விரிசல் இருக்கும் அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறதா ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்ன்ற விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த வித்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க இந்த ஆண்டானது சிம்மராசி என்பர்களுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்குது முயற்சி எடுத்தவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்